Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்று பதிமூன்றாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாம் வசனங்கள். கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். சங்கீதம் நூற்று பதிமூன்றாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாம் வசனங்கள். கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார் என்று தாவீது தன்னுடைய சாட்சியை இந்த உலகத்திற்கு சொல்கிறார். ஆம், தாவீது சிறியவர் தானே, ஆடுகள் பின்பாக அலைந்தவர் தானே. உயர்த்தி உட்கார பண்ணியதால் அவர் சாட்சியாக இதனை நமக்கு அறிவிக்கிறார். யாக்கோபு யார்? கோலும் கையுமாக ஏசாவுக்கு பயந்து ஓடியவர் தானே. யோசேப்பு யார்? ஆடையின்றி குழியில் போட்டு அடிமையாக விற்கப்பட்டவர் தானே. மோசே உயிருக்கு பயந்து ஓடிப்போய் ஆடு மேய்த்தவன் தானே. நெகேமியா யார்? அரண்மனையில் வேலை பார்த்தவன். மொர்தெகாய் அரண்மனையின் வாசலில் இருந்தவன், அரண்மனையின் ராஜாவுக்கு அடுத்தவனானான். எலியா ஆகாப்பு கொன்று போடுவான் என்று குகைக்குள் ஓடி ஒளிந்தவன் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரால் எல்லாம் முடியும். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று நமக்கு உணர்த்துவதற்காக தாவீது சொல்கிறார். மேலும் இதேபோல் துக்கப்பட்டு விசனப்பட்டு வேதனையோடு கண்ணீரோடு மன கிளேசத்தோடு அற்பமாய் எண்ணப்பட்ட அன்னாளின் சிறுமையை தேவன் கண்ணோக்கினார். மலடியான அவளுக்கு ஆண் பிள்ளையை கொடுத்தார். எனவே அன்னாள் கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார் என்று சாட்சி சொல்கிறார். இன்று நாமும் வேதனையோடு கண்ணீரோடு பிறரால் புறக்கணிக்கப்பட்டு கைவிடப்பட்டு தகுதி இல்லாதவன் ஒன்றுமில்லாதவன் என அற்பமாய் எண்ணப்பட்டு தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிறோமா? தாவீதுக்கும் அன்னாளுக்கும் அற்புதத்தை செய்த தேவன் நம்மையும் உயர்த்தி உட்கார வைப்பார். எனவே இப்பொழுதே நாம் என் தேவனாகிய கர்த்தர் சிறியவனாகிய என்னை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர், எளியவனாகிய என்னை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், என்னை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுவார் என்று அறிக்கையிட்டு ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சிறியவனும் எளியவனுமாகிய எங்களை நீர் நினைத்து இன்று வரை எங்களை உயிரோடு காத்து இந்த பூமியில் வாழ வைத்து எங்களை ஆசீர்வாதமாக நடத்தி கொண்டு வந்ததற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சிறியவனும் எளியவனுமாகிய எங்களை நீர் நினைத்து யோசேப்பையும் தாவீதையும் மொர்தெகாயையும் உயர்த்தியதைப் போல எங்களையும் பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் மகிமையான சிங்காசனத்தில் உட்கார வைக்கும்படியாக எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் தூக்கி எடுத்து அவர்களை உயர்த்தி வைத்து பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைக்கும்படியாய் அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.